பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் chapter one, அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் வினா எண் ஆறு. ஏன்னு ஒரு அணி கொடுத்துட்டு A into adjoint of A, adjoint of A into A, மட்டு ஏ இன்ட்டு I two, இது எல்லாம் சமம்னு சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. கணக்கில் கொடுத்துருக்கிறத ஏ ஈக்குவல் டு எட்டு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மூணுங்கிறத எழுதிக்கிறோம். ஃபஸ்ட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கிறோம். அட்ஜ் ஏ என்ன வரும்? முதன்மை மூலை விட்டத்தை இடத்த மாற்றிக்கணும். மூணு இங்கேயும் எட்டு இங்கேயும் வந்துடும். ரெண்டாவது மூலை விட்டத்தை குறிய மாற்றிக்கிறோம். ப்ளஸ் நாலு ப்ளஸ் அஞ்சு. இதுதான் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. முதல்ல ஏ இன்ட்டு அட்ஜ் ஏ பெருக்க போகிறோம். ஏங்கிறத எழுதிக்கிறோம், அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏங்கிறத எழுதிக்கிறோம், ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். முதல் நிறையால் முதல் நிரல் எட்டு இன்ட்டு மூணு இருபத்தி நாலு, மைனஸ் நாலு இன்ட்டு அஞ்சு மைனஸ் இருபது. முதல் நிறையால் முதல் நிரலை பெருக்கியாச்சு. முதல் நிறையால் இரண்டாவது நிரல் எட்டு இன்ட்டு நாலு எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, மைனஸ் நாலு இன்ட்டு எட்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு. முதல் நிறை முடிஞ்சிடுச்சு. அடுத்தது இரண்டாவது நிறை எடுத்துக்கிறோம். ரெண்டாவது நிறையில் எழுத போகிறோம். ரெண்டாவது நிறை முதல் நிரல் மைனஸ் அஞ்சு இன்ட்டு மூணு மைனஸ் பதினஞ்சு, மூணு இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு. ரெண்டாவது நிறை இரண்டாவது நிரல் மைனஸ் அஞ்சு இன்ட்டு நாலு மைனஸ் இருபது, மூணு இன்ட்டு எட்டு மூவெட்டு இருபத்தி நாலு. இருபத்தி நாலில் இருபது போயிடுச்சுன்னா மீதி இருக்கிறது நாலு. முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு ஜீரோ, பதினஞ்சு மைனஸ் பதினஞ்சு ஜீரோ, இருபத்தி நாலில் இருபது போயிடுச்சுன்னா நாலு. சமன்பாடு ஒன்றுன்னு வச்சுக்கோ. ஏ அட்ஜ் ஏ சமன்பாடு ஒன்று. அடுத்தது அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏயோட ஏயை பெருக்கிறோம். அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ அப்படிங்கிறத முதல்ல எழுதிக்கணும். அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏங்கிறது முதல்ல எழுதிக்கணும். மூணு நாலு அஞ்சு எட்டு. இதுக்கப்புறமா ஏ எடுத்து எழுதிக்கிறோம். ஏங்கிறது எட்டு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு, அதை எடுத்து எழுதிக்கிறோம்.
சாதாரண பெருக்கல். முதல் நிறையால் முதல் நிரல், இரண்டாவது நிரல், இரண்டாவது நிறையால் முதல் நிரல், இரண்டாவது நிரல். இப்போ முதல் நிறையால் முதல் நிரல் மூவெட்டு இருபத்தி நாலு, நாலஞ்சு இருபது, மைனஸ் இருபது. முதல் நிறையால் இரண்டாவது நிரல் முன்னாங்கு மைனஸ் பன்னெண்டு, நாலு இன்ட்டு மூணு ப்ளஸ் பன்னெண்டு. அடுத்தது இரண்டாவது நிறை ஐ எட்டு நாற்பது, எட்டஞ்சு நாற்பது மைனஸ் நாற்பது. இரண்டாவது நிறையால் இரண்டாவது நிரல் ஐநான்கு இருபது மைனஸ் இருபது, எட்டு இன்ட்டு மூணு இருபத்தி நாலு. இதை சுருக்கணும்னா இருபத்தி நாலில் இருபது போயிடுச்சுன்னா நாலு, பன்னெண்டு மைனஸ் பன்னெண்டு ஜீரோ, நாற்பது மைனஸ் நாற்பது ஜீரோ, இருபத்தி நாலில் இருபது போயிடுச்சுன்னா நாலு. சமன்பாடு ரெண்டு. இது வந்து adjoint of A into A. அடுத்தது கடைசியாக மட்டு ஏ கண்டுபிடிக்கிறோம். மட்டு ஏன்னா ஏங்கிறது என்ன? எட்டு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மூணு. மட்டும்னா அப்படியே குறுக்க பெருக்க வேண்டியதுதான். குறுக்க பெருக்குன்னா மூவெட்டு இருபத்தி நாலு, ஐநா இருபது. ஆனால் ஃபார்முலா படி இந்த பக்கம் பெருக்கிறப்போ ஒரு மைனஸ் வரும். அதனால் மைனஸ் அஞ்சு மைனஸ் நாலும் பெருக்குனா ப்ளஸ் இருபது வந்தாலும் ஃபார்முலா படி மைனஸ் போடணும். இருபத்தி நாலில் இருபது போயிடுச்சுன்னா மிச்சம் நாலு. மட்டு ஏயோட ஐ ரெண்டு கணக்கில் இதானே கொடுத்துருக்காங்க. மட்டு ஏங்கிறது நாலு, ஐ ரெண்டுங்கிறது என்ன? ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று. இதை பெருக்குனா என்ன வரும்னா நாலை உள்ளார கொண்டு போனால் நாலு ஜீரோ ஜீரோ நாலுன்னு வரும். இது சமன்பாடு மூணு. ஒன்று ரெண்டு மூணு எல்லாமே சமமாக இருக்குது. நாலு ஜீரோ ஜீரோ நாலு. அதனால் ஒரே ஆன்சர் வர்றதுனால எல்ஹெச்எஸில் இருக்கிறது எல்லாம் சமம். எல்ஹெச்எஸில் என்ன இருக்குது? A into adjoint of A, இன்னொன்று வந்து adjoint of A into A, இன்னொன்று மட்டு ஏ இன்ட்டு ஐ டூ. இது எல்லாம் என்னென்னா சமம். கணக்கில் இதை தான் வந்து சரிபார்க்க சொல்கிறாங்க. சரிபார்க்கப்பட்டது. அவ்வளோதான்.